அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற நம்முடைய பேரியக்கம் அல்லாஹ்வுடைய பேரருளால் அதிகமான ஆதரவாளர்களையும் உறுப்பினர்களையும் கொண்ட ஒரு பேரியக்கமாக இருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதுபோக மக்களுடைய அதிக நம்பிக்கை பெற்ற இயக்கமாகவும் நம்முடைய இயக்கம் இருப்பதையும் நீங்கள் அறிவீர்கள். மியான்மரிலே நம்முடைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு பிரச்சனையை அறிவித்த மாத்திரத்திலேயே ஒரு நாளிலேயே நம்முடைய அழைப்பை ஏற்று மக்கள் சுயமாக தாமாக சொந்த முயற்சியிலே வந்து திரளுகிற அளவுக்கு இந்த ஜமாத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு மற்றவர்கள் ஒரு வாரம் 10 நாள் வேலை செய்யணும். மாநில அளவில் ஒரு போராட்டம் நடத்துவதற்கு அவ்வளவு மெனக்கெடுகிறார்கள். நம்ம சொன்ன உடனே மக்கள் வர்றாங்க. ஏன் அப்படி வருகிறார்கள் என்று சொன்னால், இது ஒரு சரியான ஒரு ஜமாத்து, கரெக்டான ஒரு ஜமாத்து என்று பல காரணங்களால் அவர்களுடைய உள்ளத்தில் அது பதிஞ்சிருக்கிறது. ஏன்னா இந்த ஜமாத்துடைய நிர்வாகிகளாக இருக்கிறவங்க தங்களை புகழை விரும்புவது கிடையாது, தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வது கிடையாது, வாழ்க வளர்கிற அந்த கோஷங்கள்லாம் கிடையாது, பொன்னாடையெல்லாம் கிடையாது, மக்களை காட்டி அவங்க ஆதாயம் அடைகிறது, தேர்தல் நிற்கிறது, ஓட்டு பொறுக்கிறது அதெல்லாம் கிடையாது. எந்த பணிக்காக மக்கள்கிட்ட நிதி திரட்டுகிறார்களோ அது அந்த பணிக்கு செலவழித்து கணக்கு காட்டுகிறார்கள், கரெக்டாக இருக்கிறது. அதே போல குடும்ப பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தலையிட்டு இந்த மக்கள் சக்தியை பயன்படுத்தி கட்ட பஞ்சாயத்து செய்து ஒருவருக்கு சாதகமாக ஒருவருக்கு பாதகமாக தீர்ப்பளிக்கிற வழக்கம் இந்த ஜமாத்தில் கிடையாது. அப்ப மக்கள் பார்க்கறாங்க, இவங்க வந்து நல்ல மக்களா இருக்கிறாங்க. அதுபோக ஒழுக்கத்தில் எடுத்துக்கொண்டாலும், நேர்மையில் எடுத்துக்கொண்டாலும், நாணயத்தில் எடுத்துக்கொண்டாலும், வணக்க வழிபாடு எடுத்துக்கொண்டாலும் எல்லாத்திலையுமே மற்றவர்களை விட 100% இல்லாவிட்டால் கூட மற்றவங்களை விட ஒரு மேம்பட்ட நிலையில் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். பணத்திற்காகவே எல்லாம் ஆசைப்படக்கூடிய காலத்தில் வரதட்சணை வேணாங்கிறோம், அறியாம காலத்தில் வாங்கினா திருப்பி கொடுக்க தயாராக இருக்கணும். இதெல்லாம் அவங்க கவனிக்கிறாங்க, மக்கள் வந்து பார்க்கிறாங்க. இப்போ சொந்த பந்தங்களா இருந்தா கூட இந்த ஆடம்பர திருமணத்தை புறக்கணிக்கிறோம். அதுல உள்ள நம்ம சமூக அக்கறையை நம்ம விளங்குறாங்க. ஏன் புறக்கணிக்கிறோம்? அந்த சாப்பாடு சாப்பிட முடியாது நமக்கு. இதனால் ஏழைப்பாளைகள் பாதிக்கப்படுறாங்க. சமுதாயத்தில் திருமணம் லேட் ஆகிறது, தள்ளி போகிறது, வசதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு செயலை இவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லி அந்த சமூக பொறுப்பை வந்து மக்கள் வந்து விரும்புகிறார்கள்.
அதுபோக இஸ்லாத்திற்கு எதிராக என்னென்ன மாதிரியான விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகள் வருதோ அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற ஒரு அமைப்பு நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். நாத்திகர்களா இருந்தாலும் வா, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் வா, பிற மதத்துக்காரங்களா இருந்தா வா, வரலாறு ரீதியாக பேசணுமா, கொள்கை ரீதியாக பேசணுமா, மத ரீதியாக பேசணுமா, பகுத்த ரீதியாக பேசணுமா, எல்லாத்துக்கும் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஜமாத் இருப்பதையும் மக்கள்லாம் பார்க்கிறாங்க. அப்ப நம்ம பல வகைகள்ல நம்முடைய அஜெண்டாக்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பல வகைகள்ல அல்லாஹ் வந்து நம்மளை ஒவ்வொரு படிப்படியாக நம்ம ஜமாத்தை வந்து உயர்த்தி கொண்டே வருகிறான். இதை நம்ம ஆழமா விளங்கி கொண்டோமே ஆனால் நம்ம யாரையெல்லாம் எதிரிகளை நினைக்கிறோமோ அவங்களும் நம்ம கிட்டே வர இயலாது. அல்லாஹ் அப்படி அமைத்து வைத்திருக்கிறான். அவங்களுக்கு இவ்வளவு அஜெண்டா இருக்குதா? நம்ம எவ்வளவு அஜெண்டா வைத்திருக்கிறோமோ, திருமணத்துக்கு அஜெண்டா வச்சிருக்கிறோம், சிறுவர்கள் நடத்துறோம், முதியோர்கள் நடத்துகிறோம், இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு தாவா சென்று வைத்திருக்கிறோம், ஆண்களுக்கு வச்சிருக்கிறோம், பெண்களுக்கு வச்சிருக்கிறோம், பெண்கள் மதரசா வைத்திருக்கிறோம், இப்படியான ஏராளமான நிறுவனங்கள் வைத்திருக்கிறோம், ரத்த தானம் செய்கிறோம், மருத்துவ முகாம் நடத்துகிறோம், கல்வி உதவி வாங்கி கொடுக்கிறோம், முதியோர்களுக்கு உதவி வாங்கி கொடுக்கிறோம், அது மாதிரி என்ன படிக்கலாம்ங்கிறது மாணவர்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறோம், பிரச்சனை ஏற்பட்டால் சுனாமி, புயல், வெள்ளம் எது வந்தாலும் இறங்கி அர்ப்பணிப்பாக செயல்படுகிறோம், மக்கள்கிட்ட திரட்டி மக்களுக்கு இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடியவர்கள் நமக்கு எதிரில் நிற்கிறாங்க இல்லை. சில இயக்கம் வந்து ஓட்டு பொறுக்கிறதுக்கு மட்டும் வருவோம், அவ்வளவுதான். தேர்தல் நேரத்தில் வந்து நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டிக்கொண்டு ஏதோ ஒன்று ரெண்டு சமுதாயத்தை பாதிக்கிற பிரச்சனை ஓட்டகம் இருக்கக்கூடாது, அதை கண்டித்து ஒரு போராட்டம் மாதிரி கூட்டம் போடுவார்கள், அவ்வளவுதான். ஏன்னா அந்த ஓட்டு பொறுக்கிறதுக்கு அது மாதிரி தேவையில்லையா அப்படி செய்வார்கள். அது கூட வந்து சில பிரச்சனைகள் எடுத்தால் இந்துக்களுடைய ஓட்டு போயிரும் என்றால் எடுக்க மாட்டார்கள். எந்த பிரச்சனை எடுத்தால் அவன் ஓட்டும் போகாம இவன் ஓட்டும் போகாம இருக்குமோ அது மாதிரியான விஷயத்தான் சமுதாய பிரச்சனை மாதிரி பேசுவார்களே தவிர சில விஷயங்களை எடுத்தால் மற்றவங்களுடைய வெறுப்பு வந்துவிடும் என்று நினைத்தால் அதை கூட எடுக்க மாட்டார்கள். அப்ப அந்த மாதிரி யார் எடுத்துக்கொண்டாலும் சில பேருக்கு இந்த கட்ட பஞ்சாயத்து மட்டும்தான் அவங்களுடைய ஒரு இலக்கு. சில பேருக்கு ஒரே சிறைவாசி சிறைவாசிமா, உலகத்துல எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி அந்த 22 சிறைவாசிக்கு சிறைவாசி சிறைவாசிங்கிறது தான் ஒரே சிங்கிள், வேற எந்த டாப்பியும் கிடையாது. அதை வச்சு வசூல் பண்ணி அதை வச்சு இயக்கம் நடத்துவதற்கு ஒரு சாரார் இருப்பாங்க. அது மாதிரி தேர்தலுக்காக இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளும் நம்மள சமமா, அவங்கள நம்ம ஈக்குவலா, நம்ம அவங்களோட நின்று மோதுற அளவுக்கு அவங்கள்ட்ட என்ன அஜெண்டா வைக்கணும்னு நம்மள்ட்ட மோத முடியும்? ஒரு அஜெண்டாவும் கிடையாது. நம்ம இருக்கிற விஷயத்துல ஒரு 10% செயல்பாடுகளை கூட வேற வந்து எந்த இயக்கத்தையும் நீங்க பார்க்க முடியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ஒரு அடிப்படையை விளங்கி கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை எப்படி நம்ம இனி கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால், இப்ப நம்ம பெற்றுக்கொண்ட நம்பிக்கை இது இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கணும். பல இயக்கத்தை சேர்ந்த எதிரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. துவக்க காலத்துல எல்லாம் நம்ம ஜமாத்துடைய மர்க்கசுகளுக்கு சில அரசியல் கட்சிக்காரங்க வரமாட்டாங்க. தௌஹீத் மர்க்கஸ்ன்னு சொன்னா தௌஹீத்லாம் சரிதான், நீங்க வந்துட்டு கருணாநிதி ரோடு போடுவீங்க, நாங்கள் வந்து ஜெயலலிதா ரோடு போடணும்னு இருப்போம், அப்போ நாங்கள் உங்க மர்க்கஸுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டு முஸ்லீம் லீக்காரன் வரமாட்டான், எஸ்டிபிக்காரன் வரமாட்டான், தமுகக்காரன் வரமாட்டான். ஏன்னா அது ஒரு இந்த தேர்தல் நிலைப்பாடு என்கிற ஒரு விஷயத்தினால நமக்கு ஒரு கலரை பூசிட்டு அப்ப அந்த விஷயத்தை இவங்க சொல்லும் போது நம்ம ஏன் அங்கே போகணும் என்று நினைத்தார்கள். இப்ப இந்த கருத்து சொல்றது இல்லைன்னு முடிவெடுத்தோமா? இப்ப நம்முடைய மர்க்கஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வேற வேற அமைப்புல உள்ளவங்க வர்றாங்க. தமுக உறுப்பினர் அவங்கெல்லாம் வந்து நன்மக்கள். எதிரி யாருன்னு கேட்டா மேல இருக்கிறவங்க தான். இந்த அமைப்பை உண்டாக்கி அதன் மூலம் ஆதாயம் நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் ஜமாத்துக்கும் கொள்கைக்கும் நமக்கும் மார்க்கத்துக்கும் சமுதாயத்துக்கும் எதிரியே தவிர சாதாரண அந்த கீழ் உள்ள மக்கள்லாம் அவன் நல்லது நினைச்சு போயிருக்கான். ஏதோ மக்கள் குரல் கொடுக்குறாங்க, நல்ல காரியத்துக்கு போராடுறாங்க, நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் போயிருக்கிறோம். அப்ப அந்த மாதிரியான மக்கள் வந்து வென்றெடுப்பதாக இருந்தால் அவர்களோடு நம்ம இணக்கமான முறையில் நம்முடைய தாவாக்களை ஒரு பகமையா பாராட்டிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி இருந்தவங்க இங்க வந்திருக்கீங்க. பகுதியில் எல்லாரும் யாரு? ஏத்தாள் தான், தர்காவுக்கு போனவங்க, மதுரை போயிருந்தவங்க, பாத்தியா போனவங்க தான் வந்திருக்கிறோம். அந்த மாதிரி அந்த அந்த எதிர்த்த மக்களும் வரணும்னு நினைக்கணுமே தவிர நம்மளோட புதுசா வச்சிடக்கூடாது. நாங்க வந்து முடிஞ்சு போச்சு அப்படி இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு முன்ன 10 பேர் நினைச்சிருந்தா நீங்க வந்திருக்க மாட்டீங்க. அப்ப எப்படி நம்ம நினைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மோடு இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற எந்த அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட மார்க் அடிப்படையிலான பழக்கத்தை பழக வேண்டும், தொடர்பு கொள்ள வேண்டும், தாவா செய்ய வேண்டும், புரிய வைக்க வேண்டும், மார்க் அடிப்படையில் ஆரோக்கியமான விவாதங்களில் ஈடுபட வேண்டும். அவர்கள் செய்கிற அந்த குறைபாடுகளுக்காக வேண்டி இவர்களை வெறுத்திடக்கூடாது. அவங்க திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு திருந்துறது தெரியாதவன திருந்துவான், தெரிஞ்சுக்கிட்டே வழிகட்டு போறோம் திருந்தா போறான். அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தவறுகள்ல இருக்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் இதை வச்சு நம்ம எம்எல்ஏ ஆகலாம், மந்திரியா போகலாங்கிறதுக்காக வேண்டி அவங்க அதில் உட்கார்ந்துட்டு இருப்பார்கள். இவனுக்கு அதெல்லாம் கிடையாது. இங்க உங்க ஊர்ல உள்ள உறுப்பினர்லாம் எம்எல்ஏ போவானா, மந்திரியா போக போனான், அவன் ஏதோ ஒரு நல்லெண்ணத்தில் அவங்களை ஆதரிக்கிறவனா இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மக்களை வென்றெடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய செயல் திட்டங்களை என்ன செய்யணும், வகுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாரோடையும் முட்டி மோதிட்டு இருக்கக்கூடாது. சின்ன உள்ளூர்ல உள்ள விஷயங்கள்லாம் மோதாமல் அவர்களை அரவணைச்சு கொண்டீர்களேயானால் இந்த கொள்கையை சரியான முறையில் கொண்டு செல்ல முடியும் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து இந்த ஜமாத்தை எதிர்கொள்ளக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்கிறது. இப்ப நம்ம ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் வந்து கொள்கை அளவுல நம்மளோட மோத முடியாதுன்னு விளங்கிட்டாங்க. அவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியல. இந்த ஜமாத்துடைய வளர்ச்சி நமக்கு நம்ப முடியல, அவனுக்கு பொறுத்து கொள்ள முடியல, நமக்கு இது நம்புற மாதிரியா இருக்கு, எப்படி வந்து நமக்கு தெரியல.
எப்படி இப்படி மக்களை கொண்டாந்து அல்லாஹ் போடுறான்னு நமக்கு கூட காரணம் வழங்குறாங்க, விளங்க மாட்டேங்குது. ஆனா வந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த நம்பிக்கை அல்லாஹ் தானே ஏற்படுத்தணும். அவன் ஏற்படுத்தா வர்றாங்களே தவிர நமக்கு என்னுடைய தாற்பயம் அது அல்லாஹ் கருணை செய்ய நாடிவிட்டான் என்பதை தவிர இது ஒரு ஆன்சர் நம்ம சொல்ல முடியாது. ஏதோ அது வாட்டு வளர்ந்துட்டு இருக்கு, நம்ம வளர்க்கவே கிடையாது. நம்ம வளர்ப்பதை தாண்டி அதுவாக என்ன செய்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது புரியாம என்ன சிறுகோழி மாநாடு உலகமே சேர்ந்து இருக்காங்க. பொதுவா நம்ம மார்க்க விஷயத்துக்கு இவங்களாம் சுன்னத் ஜமாத்துக்காரனா இருக்கான்னு பார்த்தா இந்துக்களையும் கிளப்பி விட்டாங்க. சிறுகொழி மாநாடுங்கிறது இந்துக்களை கொள்வதற்கு மாநாடுன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டு ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்க்கிற மாதிரியான ஒரு அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி குண்டு வச்சு உண்டாக்கி யாரும் போயிடாதீங்கன்னு பயங்காட்டி இவ்வளவு செஞ்ச பிறகு கூடுச்சா குறைச்சா நம்ம செஞ்ச ஏற்பாட்டை விட பன்மடங்கு மக்கள் வந்து நம்ம சிரமப்பட்டோமா இல்லையா? நினைச்ச அளவுக்கு வந்தாங்க, நினைச்ச அளவுக்கு தாண்டி தான் வந்தார்கள். அப்ப அந்த மாதிரி வரும்போது எதிரிகளுக்கு வந்து என்ன தெரியல, அவங்க ஏற்றுக்கொள்ள முடியல. எப்படா நம்ம 23 அமைப்பு சேர்ந்துக்கிட்டு கூடுறோம், வரமாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து ஒரு மாசம் வேலை செஞ்சு ஒரு போராட்டம் பண்றோம், 50 பேர் வரமாட்டேங்கிறான். போராட்டம்னா 25 பேர் நிற்கிறான். இவங்க காலையில் இருக்கிறாங்க, சாயந்தரத்துல பல்லாயிரம் பேரை நீங்க தட்டி போடுறாங்க. அப்படிங்கும் போது நம்ம மீது அவங்களுக்கு வந்து நம்ம தான் அவங்களுக்கு பெரிய எதிரிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறான். எல்லாமே நம்மளால அதை குறைஞ்சு போச்சு. இந்த தௌஹீத் ஜமாத் இல்லைன்னு சொன்னா அப்படி பரவி நிறந்து எல்லா பக்கம் போயிட்டு இருந்தாங்க. அப்ப எல்லா பக்கம் போய்கின்ற மக்கள் எல்லாம் வந்து இதன் பக்கம் நம்பி வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா கொள்கையை மார்க்கத்துல கொள்கையில சுன்னத் ஜமாத்தா இருப்பான அவங்க கூட நிதியை நமக்கு தர்றான், பொருளாதாரத்தை நமக்கு தர்றான், போராட்டத்தில் நம்ம வந்து கலந்துக்கிறோம். ஏன்னு கேட்டா இவங்க போராட்டத்தில் போனா தண்ணி அடிக்க மாட்டாங்க, குடி விட குடிக்க மாட்டாங்க, ஒரு கண்ட்ரோலா இருப்பாங்க இப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கூட ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி மக்கள் வந்து சேர்றாங்களா? இது வந்து அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அழிப்பதற்கு என்ன செய்யறது, கருத்துல விவாதம் செய்து ஜெயிச்சு அழிக்கணும். விவாதம் செய்து அழிப்பதற்கு வந்தாங்க, பல விவாதம் பண்ணி ஓடி போய்விட்டார்கள். ஒவ்வொரு விவாதத்துக்கு பின்னாடியும் அந்த கூடாரம் காலியாக தான் செய்யும். எந்த விவாதம் நடந்து நான் தான் ஜெயிச்சேன் நான் தான் ஜெயிச்சேன் ரெண்டு பக்கம் சொல்லி கொண்டாலும் ரிசல்ட் எப்படி பார்க்கணும்? அந்த விவாதத்துக்கு பிறகு இங்கேருந்து ஏதாவது கிளை கலந்துச்சா, அங்கேருந்து கலந்துச்சா, இங்கேருந்து கொஞ்சம் பேர் அங்கே போயிட்டாங்க, அங்கே இங்கே வந்திருக்காங்க என்று பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விவாதத்துக்கு அப்புறம் இங்கேருந்து யாரும் போகல. எல்லா விவாதங்களுக்கு பிறகு அங்கேருந்து அங்கே ஆளுக்கு வர்றாங்க. அப்ப இந்த விவாதத்தின் மூலமா மோதினாலும் இவனு தான் கை ஓங்கி போயிடுது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதே போல நம்மளை கூட ஒரு நாணயமா நேர்மையா பொருளாதாரத்தில் சுத்தமா நடக்க முடியும், நடக்க முடியல அவங்களால. அதுல போட்டி போட இயலுமா? அதுக்கு தான் இருக்கிறாங்க போது நான் பணத்தை தொட மாட்டேன் அப்படின்னு இருக்க முடியுமா? பதவி ஆசைப்பட மாட்டேன்னு சொன்னா மக்கள் நம்பிக்கை பெறலாம். ஆனா இருக்குது அதுதானே, அந்த அமைப்பு வச்சுக்கிறது அதுதானே. ஒண்ணு நம்மளை ஜெயிக்கிறதா இருந்தால் ஒண்ணு, இதே நம்ம செய்யற நல்லதங்கள் அவங்க செய்யணும். நம்ம எப்படி அர்ப்பணிப்பாக நம்ம ஜமாத்தில் உள்ள ஒவ்வொரு நெருக்கிய மாவட்ட கிளை நிர்வாகிகள்லாம் இருக்கிறீங்க, அப்படி அவங்கெல்லாம் இருந்து காட்டணும். அப்படி இருக்க மாட்டாங்க. அதனுடைய நோக்கம் வேற இருக்கிறதுனால அவங்க ஜெயிக்க முடியல. அப்ப என்ன அடிப்படையில் வர்றாங்கன்னு கேட்டா நம்மளுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களை சொல்வது.
அதை ஒரு பெரிய ஒரு கருவியாக எடுக்கிறார்கள். பொய் பிரச்சாரம் ஜமாத்தை பற்றி எடுக்கிறார்கள், ஜமாத்தில் உள்ள நபர்களை பற்றி, பிரச்சாரங்களை பற்றி எடுக்கிறார்கள். என்ன வேண்டாலும் என்ன செய்யறாங்க, இப்படி சொல்லி டேமேஜ் ஆக்கி விட்டோம்னு சொன்னா வளராது, இந்த ஜமாத்தை அழிச்சிடலாம், என்ன கொள்கையில தவறுன்னு சொல்ல முடியல, இதுதான் சரின்னு வாதிட முடியல. நம்ம அளவுக்கு அவர்கள் சிறந்த காரியங்கள்ல போட்டியிட்டு அதுல ஜெயிக்கவும் முடியல, அதற்கான ஒரு விருப்பமும் உங்களுக்கு இல்லை. அப்ப என்ன பண்ணணும், நம்மளுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை அவங்களுக்கு ஆதரவாக நினைக்கிறாங்க. அவங்களுடைய கொள்கைக்கு ஆள் சேர்ப்பதை விட தௌஹீத் ஜமாத்தை வெறுக்கணும், வெறுப்பதற்காக வேண்டி என்ன மாதிரியான வேலை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதற்கு தான் இப்ப இந்த ஆடியோ விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சான்றாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு பொம்பளை விட்டு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தா என்னை கெடுத்து விட்டான்னு சொல்ல சொன்னா கூட சொல்லுவாங்க, சொல்ல வைக்க முடியும் தானே. அது மாதிரியா சொல்ல வைத்தும் என்ன செய்யலாம், அந்த ஒரு காரியம் சாதிக்க நினைப்பார்கள். ஒவ்வொருத்தர் மேல ஏதாவது பண்ணி அதை எப்படி முறியடிக்க நமக்கு தெரியும். நம்ம அதுக்குரிய அதை என்ன மாதிரி சான்றுகள் நிரூபிக்கணும், அதை எப்படி முறியடிக்க நமக்கு தெரியும். ஆனாலும் இதன் மூலம் ஒரு சலனத்தை ஏற்படுத்தலாம் என்கிற மாதிரி ஒரு வழிமுறையை இப்ப கையில் எடுத்திருக்கிறார்கள். இதிலே அவர்கள் தோல்விதான் இன்ஷா அல்லாஹ் அடைந்து கொண்டிருக்கிறார்கள், இனிமே அடைவார்கள். எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இந்த மாதிரியான ஒரு எதிரிகளுக்கு மத்தியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம அனைத்திலும் தெளிவானவர்களாக, அனைத்திலும் உறுதியானவர்களாக, எல்லா வகையிலையும் மேம்பட்டவர்களாக மாறணும் என்பதை ஒரு அடிப்படையாக வைத்து மேலாண்மை குழு சொன்ன அறிவுரைகளை ஏற்று எங்களுடைய பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்வோம். உங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றுகிற வகையில் இன்ஷா அல்லாஹ் அந்த அமானிதத்தை நாங்கள் பேணி பாதுகாப்போம். இந்த ஜமாத்தை வந்து ஒரு காலத்தில் அடகு வைத்திட மாட்டோம், சுயநலத்துக்கு பயன்படுத்த மாட்டோம். அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக என்ன செய்வோம், எங்களுடைய பணிகளை இயன்றவரை செய்வோம் என்று உறுதி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.